வணக்கம் நண்பர்களே, இப்பதிவில் கடலூர் பெயர்க்காரணம் அறிவோம். முன்பொரு காலத்தில் இவ்வூர் இருக்கும் இடத்தில் கடலாக இருந்ததாகவும் பின்னாளில் அந்த கடல் நீர் வற்றி நிலப்பரப்பாக உருவாகியதால் இந்த ஊருக்கு கடலூர் என்று பெயர் வந்ததாக கருத்து நிலவுகிறது. மேலும் சோழர்கள் காலத்தில் கடல் வழி வணிக முறை கப்பல் வழியே இவ்வூரில் நடந்ததாலும் பின்பு வந்த ஆங்கிலேயர்களின் ஆட்சியில் கப்பல் வழி வணிக முறையை துறைமுகம் மூலம் கடல் வழியில் செய்ததால் கடலூர் என்று பெயர் ஏற்பட்டது. மேலும் அன்றைய காலத்தில் இவ்வூர் கடலைப்பயிரை அதிக அளவு விவசாயம் செய்து அதை பல நாடுகளுக்கும் பல ஊர்களுக்கும் கப்பல் வழியாக தரைவழி போக்குவரத்தாகவும் கொண்டு செல்லப்பட்டதால் இவ்வூருக்கு கடலையூர் என்று அழைக்கப்பட்டது. அந்த பெயரே காலப்போக்கில் மாறி கடலையூர் கடலூராக மாறியது என்றும் கருத்து நிலவுகிறது. முற்காலத்தில் கடலூர் கூடலூர் என்றும் அழைக்கப்பட்டது. அதற்கு காரணம் அந்த மாவட்டத்தின் வழியே பாயும் பெரும் நதிகளான பெண்ணையாறு, கெடிலகம், பரவனாறு ஆகிய மூன்று ஆறுகளும் கூடலாக கூடி கடலில் இணையும் இடம் என்பதால் கூடலூர் என பெயர் பெற்றது. அதுவும் காலப்போக்கில் மருவி கடலூர் என்று மாறியதாகவும் கூறப்படுகிறது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.